வணக்கம். தொடர்ந்து நாயன்மார்கள் குறித்து, திருமுறைகள் குறித்து நம்மளுடைய சேனலிலே சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் மாணிக்கவாசகர் அருளிய திருப்புலம்பல் என்கிற பாடலிலிருந்து ஒரு பகுதியை பார்ப்போம். கடவுள் இறைவன் மனிதனுக்கு சொன்னது பகவத்கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். அந்த அடிப்படையிலே மாணிக்கவாசகர் அருளிய திருப்புலம்பலிலே உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும், குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறை கழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே. நம்மளாம் என்ன நினைப்போம், மாணிக்க வாசகருக்கு வேண்ட தெரியாம வேண்டாரு, வேண்டா வேண்டாங்கிறாரு. கோயில்கிட்ட போய், சிவன்கிட்ட போய், இறைவன்கிட்ட போய், கூத்தன்கிட்ட போய், சடையாண்டிக்கிட்ட போய், உற்றாரை யான் வேண்டேன் வேணாம், ஊர் வேண்டேன் வேணாம், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், எல்லாமே வேணாங்கிறாரு. ஆனால் நம்ம என்ன செய்யறோம், ஒரு ரூபாயை உண்டியலில் போட்டு சிறப்பு தினத்தில் போய் அங்கே உள்ள வாட்ச்மேனை பிடிச்சி நல்லா கருவறை பக்கத்தில் போய் அங்கே உள்ள ஐயர்கிட்ட காசை கொடுத்து இறைவன் கழுத்தில் உள்ள மாலையை வாங்கி போட்டுக்கிட்டு ரொம்ப அப்படி நடந்து வருவோம் பாருங்க. எல்லாமே நம்ம இறைவனே விலைக்கு வாங்கிட்ட மாதிரி. அப்படித்தான் நம்மளுடைய வழிபாடுகள் எல்லாம் இருக்குது. இல்லைன்னா என்ன செய்வோம், வாசலில் விட்டு வந்த 7 லட்ச ரூபா கார், ஐயோ அது பார்க்கிங்கே சரியில்லையே, வாசலில் விட்டுட்டு வந்த 1000 ரூபா ஷூ இல்லைன்னா செப்பல். இந்த கவனமெல்லாம் இப்படித்தான் அங்கே நம்ம அங்கே போயிட்டுருக்கு ஆலயத்தில். இப்போ உள்ள அந்த கலிகாலத்தில் அவர் என்ன கேட்குறாரு பாருங்க, உற்றாரை யான் வேண்டேன், உறவே எனக்கு வேண்டான்றார். ஆனால் இப்போ உள்ள உறவுகள் எப்படி இருக்கிறது, ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரு, கிளம்பி வாங்கன்னு நீங்கள் உறவினர்களுக்கு ஒரு தகவல் சொன்னால் போதும், எல்லாருடைய உறவுகளையும் பல்ஸ் பிடிச்சி பார்த்துடலாம். நாங்கள் வர்றதுக்குள்ளே முடிஞ்சிருமா, இல்லை முடிஞ்சிருச்சுன்னா நாளைக்கே எடுத்துருவீங்களா? நாளைக்கே எடுத்துட்டீங்கன்னா உடன்பால் ஊத்திருவீங்களா? இதுதாங்க உறவு. அந்த உறவு வேணான்றாரு. ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசிக்கு உதவாத அன்னம், தாகத்திற்கு உதவாத நீர், அதுபோல இந்த உறவுகள் என்பது வேண்டான்னு அவர் நினைக்கிறார். ஊர் வேண்டேன். எல்லாரும் சென்னையை நோக்கி வந்துட்டா கூட அந்த ஊர் பேர் அது கூட அதில் வச்சுக்கிடுவாங்க. நான் இந்த ஊர்க்காரன் என்று நிறைய நம்ம அது சில மேற்கோள் காட்டணும்னா அந்த சம்பந்தப்பட்டவர்கள் வருத்தப்படக்கூடும். பேருக்கு முன்னால் அதை போட்டுக்கொள்வது. நான் கூட திருச்சியிலிருந்து சென்னை வந்த பொழுது திருச்சி ரவிச்சந்திரன் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். அவ என்னுடைய நண்பர் தான் ஒருவர் சொன்னார், நீங்கள் திருச்சியில இருந்து எழுதுகிற வரைக்கும் தான் திருச்சிக்கு சொந்தம், சென்னைக்கு வந்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கே சொந்தம், ஊர் பேரை எடுத்துருங்கன்னாரு. அதுல இருந்து வெறுமனே kavingarravichandran மட்டும் பதிவு செய்வது உண்டு. ஆனால் இவர் சொல்றது எனக்குன்னு ஒரு வீடு பேருன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஊர்லேயே அவங்க ஊர் தான்ப்பா, அவங்க வீடு தான்ப்பா பெருசு, அந்த தெருவுலேயே அவங்க வீடு தான்ப்பா பெருசு, அதுதான் அந்த ஊர் என்பது. சில பேர் ஊரே வளைச்சு போட்டு வச்சிருப்பானுங்க. ஊரே வளைச்சு நிலத்தை வாங்குவது, வீடு கட்டுவது, இப்படி அபரீதமாக இருக்கும். அதுவும் வேண்டாங்கிறாரு. பேர் வேண்டேன். இப்ப எல்லாமே நாச்சியப்பன் பாத்திர கடையில் வாங்கி பேர் அடிச்சுக்கிறாங்க. 5.35 ரூபாய் டியூப்லைட் ஆலயத்திற்கு உபயம் செய்கிற போது அதில் அப்படியே போடுறாங்க, இந்த டியூப்லைட்டு உபயம் போட்டு ஊர் பேர், ஆள் பேர், அவங்க அப்பா பேர், இன்னார் மகன், இன்னார் இன்னார் பேரன், அதெல்லாம் போட்டு டியூப்லைட் வெளிச்சம் வெளியில் வராது. இவருடைய பெயரைத்தான் வெளிச்சம் போட்டு காட்டிக்கிடுவார். அது கூட போட்டிருக்கு உபயம்னு போட்டிருக்கும்போது ஊக்கு மட்டும்தான் இடம் இருக்கும். பயத்தை கீழே போட்டுருவான் ஸ்டிக்கர் ஓட்டுறவன். அப்போ அந்த பயம் இருக்கிறதுனால தானே அப்படி. அதனால அந்த பேரும் வேண்டாங்கிறாரு. கற்றாரை யான் வேண்டேன். கற்றாரே எனக்கு வேணாம், அவர்களிருந்து எனக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர்தான் இறைவன், இவர் இப்படி இருப்பார்னா அந்த கற்றார் வேண்டாம். ஒரு இளைஞன், படித்த இளைஞன் தன்னோட கிராமத்து ஊருக்கு போயிருக்கான். அங்கே ஊருக்கு போனால் செக்கு மாடு ஒன்று அதுவாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், செக்கு மாடு அதுவாக சுத்துது, அந்த மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கிற செக்கு ஓட்டுறவரை காணோமே அப்படின்னு பார்த்தா அவர் உள்ள தூங்கிட்டு இருக்கிறார். இவன் நேராக போய் அவரை எழுப்புறான். ஏங்க அது மாடு அது பாடு சுத்திக்கிட்டு இருக்க, நீங்க பாட்டு தூங்குறீங்களே, அது சுத்தாம ஒரு இடத்துல நின்றுடுச்சுன்னா செக்கு ஆட்ட முடியாத, என்ன செய்வீங்க அப்படி இல்லைப்பா, நான் அதை தெரிஞ்சுக்கிறது தான் அது கழுத்துல மணி கட்டியிருக்கிறேன் சலங்கை. அது நடக்கும்போது அந்த சத்தம் என் காதுகளில் விழுந்து கொண்டே இருக்கும். மாடு ஒருவேளை சுத்தாம நின்றுடுச்சுனாக்கா சலங்கை சத்தம் கேட்காது, நான் மாடு நின்றுச்சு அப்படின்னு நான் ஏந்திரிச்சுக்கிடுவேன். அதனாலதான் அது சலங்கை கட்டி விட்டுருக்கேன். அடுத்து இவன் சொல்றான், சரி ஒருவேளை மாடு நின்ன இடத்துல தலையாட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறான். தம்பி, உங்களை மாதிரி என் மாடு எம்ஏ படிக்கல, அது படிக்காது, அதனாலதான் அதா சுத்துதுன்னு. இது போலதான் படிச்சவன் இருக்கிறான்னு சொல்லி கற்றாரை யான் வேண்டேன்றார். கற்பனவும் இனி அமையும். நான் என்ன கத்துக்கணுமோ அது இனிமே அமையும், அது உன் மூலியமா அமையும். இதை எங்க போய் சொல்றாரு? குற்றாலத்துக்கு போகிறாரு. குற்றாலத்துல போய் அங்க கூத்த புராணை பார்த்தவுடன் அந்த உள்ள பிரவாகம் பொங்கி வருகிறது. ஏன்னா குற்றாலம் வந்து 5வது சபை, சித்ரசபை. மொத்தம் 5 சபை இருக்குது சிவபெருமானுக்கு. கனக சபை, அதை பொற்சபைம்பாங்க, அது சிதம்பரத்துல தில்லை நடராசர், அவர் இருக்கிறது பொற்சபை. ரஜத சபை, வெள்ளி சபை, அது வந்து மதுரையில் இருக்குது. ரத்தன சபை, அது இருக்கிறது திருவாலங்காடு. தாமிர சபை, அது இருக்கிறது திருநெல்வேலி. சித்திர சபை, அது இருக்கிறது குற்றாலம். அந்த குற்றால கூத்தனிடம் போய் அவர் சொல்லுகிறார். இன்னொரு சபை இருக்குதுங்க. இப்ப நம்ம வரிசையா பார்த்தோம் இல்லையா? பொற்சபை, வெள்ளி சபை, ரத்தன சபை, தாமிர சபை, சித்திர சபைன்னு இன்னொரு சபை இருக்குது. அது சிவனடியார்களுடைய இதயம். அதுல எல்லாமும் கலந்திருக்குது. பொன் கலந்திருக்கு, வெள்ளி கலந்திருக்கு, ரத்தனம் கலந்திருக்குது, தாமிரம் கலந்திருக்குது, சித்திரம் கலந்திருக்கு. நவபாசானம் மாதிரி அது. அதுதான் சிவன் அடியார்களுடைய இதயம். அப்ப அதை கேட்கிறாரு. எங்க போய் கேட்கிறாரு? குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா. குற்றாலத்துக்கு போய் அங்க கேட்கிறாரு. உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்து அமைந்த உறையும் கூத்தான்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு என்ன சொல்றாரு தெரியுமா? உன் குறை கலர்க்கே, உன் ஒளி நிறைந்த காலடி இருக்குதுல்ல, அந்த சலங்கை கட்டி நீ காலத்துக்கு ஆடுற பத்தியா, அந்த திருவடி ஒண்ணுதான் எனக்கு வேணும். உன் குறை கலர்க்கே கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவனே. கற்றாவின், கற்று அப்படின்னா கன்று, கற்று ஆவின், ஆவின் ஆன பசு, அதுதான் கற்று ஆவின். இது வந்து பகுபதம். இது வந்து கற்றாவின் என்று எழுதியிருக்கிறார். கற்று ஆவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. எப்படி இருக்கு பாருங்க. அந்த கன்றுக்கு தாய் பசு ஈனுவது போல் நீ என் மீது கசிந்துருக வேண்டும் என்று வேண்டுவேன் என்று பேசுகிறார். ஏன்னா அந்த மாடு இருக்க பசுமாடு, இன்னும் கிராமங்களில் போறவங்களுக்கு அந்த வழக்கம் நன்றாக தெரியும். கன்று இறந்து விட்டால் அந்த கன்றின் தோலை எடுத்து அதுக்குள்ள வைக்கோலை வைத்து ஒரு வைக்கோல் கண்ணுக்குட்டியை வைப்பார்கள். இந்த பகலெல்லாம் மாடு மேய்ஞ்சிட்டு கன்று ஞாபகத்தோடு வரும். அது வீட்டுக்கு திரும்பி இருக்காது. கன்று ஒரு குரல் கொடுக்கும், அம்மான்னு ஒரு கத்து கத்தும். அது உடனே மடி சுரக்கும். அந்த மடி சுரந்தே வரும். அந்த குரல்லையே அந்த மடி சுரக்கும். இந்த அதுபோல் கன்று இல்லாத பொழுது வைக்கோல் கன்று குட்டியை வந்து அந்த மாட்டுக்கிட்ட வைப்பாங்க. அது அந்த பாசத்தோடு அந்த இறந்து போன அந்த கன்றுக்குட்டியினுடைய தோள்களை நாவினால் வருடிக்கொண்டே மடி சுரக்கும். அதை சொல்லுகிறார் இங்க. கன்று ஆவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவன் என்றார். நீ அதுபோல எனக்கு கொடுப்ப, எனக்கு தெரியும். ஏன்னா இந்த பதிகத்தோட பேரே திருப்புலம்பல், ஃபுல்லா அழுகதான். கம்ப நாட்டான் கூட ஒண்ணு சொல்லுவார், மோட்டு எருமை வாவி புக முட்டுவிரால் கண்டு என்று வீட்டு அளவும் பால் சொரியும். அவரும் அதை பாடியிருக்கிறாரு. இந்த தாய் பசுவினுடைய, தாய் எருமையினுடைய, அந்த தாய்மையினுடைய அது எந்த அளவுக்கு கன்றுக்கு கசிந்து உருகும் என்று கம்பன் பேசுவான். மோட்டு எருமை வாவி புக, வாவின்னா தண்ணியில் அந்த குளத்திலேயோ ஓடையிலையோ ஏரியிலையோ இறங்கிடும். வாவி புக முட்டு விரால், விரால் மீன் என்ன பண்ணுமா, போய் முட்டுமா அந்த மடி பக்கத்துல. அது தண்ணிக்குள்ள இருக்கு இல்லையா, அந்த பெரிய விரால் ஓடி போய் முட்டுமா. முட்டுன உடனே அந்த எருமை கண்ணுக்கு கன்று ஞாபகத்துக்கு வரும். கன்று என்று வீட்டளவும் பால் சொரியுமா. அது பால் சொரியறது அங்க வீட்டுல அது பட்டியில கட்டி கிடக்கிற கன்று வாய் வரைக்கும் போய் விழுமா. அது எப்படி இருக்கு பாருங்க கம்பனுடைய கற்பனை. அந்த கம்பனுடைய கற்பனையும் நம்ம மாணிக்க வாசகர் இதும் எப்படி இருக்கு பாருங்க. அதுதான் சொல்றாரு, உற்றாரையான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரையான் வேண்டேன், கற்பனவும் இனியமையும் குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறை கடற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவன் என்றார். அப்ப நாமளும் இன்றைக்கு ஆலயத்திற்கு செல்லுகிறவர்கள் அங்க போய் கண்ணை மூடிக்காதீங்க. சில பேர் கண்ணை மூடிக்கிட்டு வேண்டுறாங்க. கண்ணை மூடி வேண்டவே கூடாது. நீங்க பார்க்கறதுக்கு தான் அங்க போயிருக்கிறீங்க. எதை? கடவுளை பார்ப்பதற்கு. அங்க போய் கண்ணை மூடிக்கிட்டு அப்புறம் எதுக்கு நீங்க அவ்வளவு தூரம் போனோம்? அது வீட்டுல உட்காந்தே கண்ணை மூடிக்கலாமே. அந்த காலத்துல மின்சாரம் இல்லை. இன்றைக்கு வேணா கடவுள் எல்லாம் கருவறையில வெளிச்சம் இருக்கும். நிறைய சீரியல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. நல்ல விளக்கை தாண்டி, நெய் விளக்கை தாண்டி, தீ பந்தங்களை தாண்டி மின்சார விளக்குகள் இருக்கிறது. அந்த காலத்துல மின்சார வசதியெல்லாம் கிடையாது. அங்கங்க பந்தம் தான் ஏற்றி வச்சிருப்பாங்க. கருவறையில அந்த பந்தமும் ஏற்ற மாட்டாங்க. கருவறையெல்லாம் ஜன்னலே கிடையாது. அங்கே உள்ள புகை சுத்தினாக்கா வெளியில போகாது. மீறி அங்கே ஒருவர் இருந்தால் அவர் அளவுக்கு தான் அது ஆக்சிஜன் இருக்கும். அந்த ஆக்சிஜன்லயே இந்த தீப்பந்தத்தினுடைய புகை சுற்றி போனாலும் அவரே உள்ள போக முடியாது. அதனாலதான் கருவறை பணியில இன்னும் ஒருத்தர் மட்டும்தான் அங்க அனுமதிக்கிறாங்க. அது கூட அந்த கற்பூரம் ஏற்றி 3 தடவை காட்டிடுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு தண்ணிக்குள்ள ஒருத்தன் விழுந்துட்டான்னா தண்ணி 3 தடவை தூக்கி விடும். அந்த 3 தடவைக்குள்ள ஒன்று வெளியில உள்ளவன் கரையில இருந்து நம்மளை தூக்கிடணும், இல்லைன்னா உள்ள போயிடுவோம். அதுபோல இந்த கடவுளுக்கு 3 முறை தீபாராதனை நடக்கும். அப்பயும் ஏன் மணி அடிக்கிறாங்கன்னா நம்ம சிந்தனை வேற எங்கேயோ போயிருக்கோம். இங்க இருந்து பழனிக்கு போயிருப்பான், சென்னையில இருந்து. அங்கே போய் பழனி முருகன்ட்ட இப்படி நிற்கும் போது அங்கே சென்னையில் அவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் ஞாபகத்துக்கு வரும். நீ அங்கே போயே பிரயோஜனம் இல்லையே, உன் எண்ணம் அங்கே அலையக்கூடாது என்பதனால தான் மணி அடிக்கிறாங்க. அது எதற்கு மணி அடிக்கிறாங்கன்னா, தீபாராதனை நடைபெறுறது கவனத்தை இங்கே கொண்டு வாங்க. அதனாலதான் தேவன் கோயில் மணியோசை, சேதிகள் சொல்லும் அருளோசைம்பாங்க. அந்த நேரத்திலே நம்ம கவனத்தை அங்கே குவிக்கணும். குவிச்சுட்டு அந்த தீபாராதனை காட்டுகிற பொழுது கண் விழித்து அந்த கடவுளுடைய பிம்பத்தை நாம் உள்ள வச்சுக்கணும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அந்த நேரத்துல நான் மனமுருக வேண்டுகிறேன்னு சொல்லி கண்ணை மூடிக்கிட்டு அந்த உருவத்தையும் பார்க்காம அது அவ்வளவு தூரம் போயே நீங்க வேஸ்ட்டு. அதனால கண்ணு முழிச்சு பாருங்க, வேண்டாதீர்கள். எனக்கு காரு கொடு, பங்களா கொடு, வயல் கொடு, எதுவுமே வேண்டாதீங்க. அவனுக்கு தெரியும் இவனுக்கு என்ன கொடுக்கணுங்கிறது அவனுக்கு தெரியும், எது கொடுக்க கூடாதுங்கிறது அவனுக்கு தெரியும். எல்லாத்துலேயும் ஒரு நன்மை இருக்கிறது அதுல. அப்ப அங்க எதுவும் வேண்டாமல் அங்கிருந்து வரணும். அதை தான் இவர் சொல்றார், உற்றாரையான் வேண்டேன்.
ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். நான் என்னென்ன இந்த யோக நிலைக்கு வீடு பேறு அடைவதற்கு என்னவெல்லாம் எனக்கு தேவையோ அது இனிமே அமையும். அது எங்கேருந்து வரும்? நம்ம சிற்சபையிலிருந்து வரும். கூத்தாடுகிறார்களே குற்றாலத்திலே, அந்த சிற்சபையிலிருந்து வரும். அமர்ந்து உறையும் கூத்தா, குற்றாலத்து அமர்ந்து உறையும் கூத்தா உன் குறை கழற்கே. குறைனா ஒளி, கழல்னா திருவடி. திருவடியை சரணாகதி அடைந்து விட வேண்டும். அதனாலதான் வாரியார் சாமிகள் அடிக்கடி ஒன்று சொல்லுவார், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு. அந்த அடி என்பது இறைவனுடைய திருவடி, அதுபோல யாருமே உதவ மாட்டாங்க. அதனால இவர் அதை சொல்றாரு, உன் குறை கலர்க்க, உன்னுடைய திருவடியை நான் சரண் அடைஞ்சிட்டேன். உனக்கு தெரியும் நான் யாரு, நான் ஒரு கன்று, நீ என் பசியாற்ற மடி சுரக்கக்கூடிய தாய். கன்றாவின் மனம் போல கசிந்து, அந்த கன்று போல நான் வந்து மனம் கசிஞ்சு உருக கேட்கிறேன். ஆவின் போல மடி சுரக்க நீ மடி சுரக்கணும்னு வேண்டுவேனேன்னு சொல்றார். அதுதான் இதுல அவருடைய இதாக இருக்கிறது. அதனால இந்த மீண்டும் நம்ம இந்த இது சபைகளை ஞாபகம் வச்சுக்கோங்க. தில்லை சிதம்பரத்துல பொற்சபை, மதுரையில வெள்ளி சபை, திருவாலங்காட்டுல ரத்தன சபை, திருநெல்வேலியில தாமிர சபை, குற்றாலத்துல சித்திரசபை. இந்த குற்றாலத்தில் அமைந்திருக்கிற சித்திர சபையில இயற்றப்பட்ட இந்த பாடல் தான் திருப்புலம்பல் என்கிற பகுதியிலே இது வருகிறது. நாம மணிவாசகத்தை பற்றியும் திருவாசகத்தை பற்றியும் நெடிய வரலாறு. நம்ம அந்த ஒரு 8 வரி சொல்வதற்கு 20 நிமிடங்கள் ஆகிறது. எல்லா பாடலையும் சொன்னால் உங்களுக்கு சுமக்கவும் பார்க்கவும் சிரமமாக இருக்கும் என்று ஒரு ட்விட்டர் மாதிரி சின்ன சின்னதாக ஒவ்வொரு பாடல்களாக இறைவனின் பெருங்கருணையினால் நான் பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு வெளிச்சம் கொடுக்கிற பொழுது, நீங்கள் வெளிச்சம் உங்க மனசுல விரிகிற பொழுது என்னுக்குள்ளே ஒரு வெளிச்சம் சுட்டி கொண்டே இருக்கிறது என்று சொல்லி நாளை காலை ஒரு குரலோடு சந்திக்கிறேன். நாளை மாலை வேறொரு திருமுறையிலே ஏதாவது ஒரு நாயன்மாருடைய பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.